அதாவது பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண்டு கீழ்கணக்குன்னு சங்க இலக்கியங்களை சொல்லுவோம். மொத்தம் முப்பத்தாறு தான். பத்து பாட்டு ஒரு பத்து, எட்டு தொகை ஒரு எட்டு, பதினெட்டு. இது வந்து சங்க நூல்கள். சங்க மருவிய நூல்கள், நீதி நூல்கள்னால் அது ஒரு பதினெட்டு. இந்த முப்பத்தாறு தான் நமக்கு சங்க இலக்கியங்கள், சங்க மருவிய இலக்கியங்கள்னு சொல்லுவோம். இதில் முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல் வாடை கோள்குறிஞ்சி பட்டின பாலை கடாத்தோடும் பத்து. இது பத்து பாட்டு. ஒன்றுமே புரியலன்னு நினைக்காதீங்க. முருகு திருமுருகாற்றுப்படை, புறநாறு புறநாறாற்றுப்படை, பானிரண்டு சிறுபானாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை அப்படி வரும். அதில் எட்டு தொகை சொல்கிற போது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்னும் இத்திரத்தை எட்டு தொகை. இதுதான் இதை சொல்கிறது. இதில் purananooru அகம்புறம் என்று சொல்லியிருக்கோம்ல, அதில் purananooru பற்றி இது நானூறு பாடல்களை கொண்டது. பல்வேறு புலவர்கள் பல்வேறு காலங்களில் பாடிய பல்வேறு சூழல்களில், அதாவது புலவர்கள் பலர், காலங்கள் பல, சூழல்கள் பல, இதுக்கேற்றபடியான பாடல்களில் வந்து பாடப்படுறது. அகத்துக்கும் புறத்துக்கும் வேறுபாடு என்னென்னா, அகத்தில் அந்த தலைவன் தலைவின்னு சொல்லுவாங்களே தவிர பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் புறநானூரில் என்ன அப்படின்னா, அந்த தலைவன் அவனுடைய பெயர் சொல்லி அவனுடைய கொடை, வீரம், புகழ் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப இதில் அரசர்களும் பாடியிருக்காங்க, புலவர்களும் பாடியிருக்காங்க. அதாவது புலவர் பாட்டு, புரவலர் பாட்டு அப்படி வச்சுக்கோங்க. புரவலர்னா அரசர், பாதுகாப்பவர். அரசர்களில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எல்லாருமே புலமை மிக்கவர்களாக இருந்திருக்காங்க. இப்போ இவர் கேட்ட பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறை சோழ மன்னன் கோச்செங்கணானோடு போர் செய்து போரிலே தோல்வியுற்று கைதியாக நடத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறான். அப்படி சிறையில் அடைக்கப்பட்ட போது வழக்கமாக மன்னர்களாக இருந்தாலும் சிறைப்பட்டு விட்டால் அவர்களுக்கு உரிய மரியாதை சில நேரங்களில் தரப்பட மாட்டாது. தண்ணீர் தாகம் எடுக்கிறது கணைக்கால் இரும்பொறைக்கு. அப்போது அந்த காவல்காரனை பார்த்து எனக்கு குடிக்க தண்ணீர் வேண்டும் என்று கேட்க அவன் கொஞ்சம் இழிவாக பேசுகிறான். அப்படி இழிவாக பேசிவிட்டு பிறகு தண்ணீர் கொண்டு வந்து தர வருகிறான். அவன் வருவதற்கு முன்பாக இவன் இந்த மன்னன் மனத்துக்குள் ஒரு யோசனை செய்கிறான்.
இப்படி போரிலே தோல்வியடைந்து ஒரு சாதாரண காவல் காக்கின்றவனிடத்திலே இழிவான பேச்சுக்களை கேட்கும்படியாகி, அந்த தண்ணீரை குடித்துவிட்டு நான் உயிர் வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகிறேன் என்று தன் உயிரை விட்டுவிடுகிறான் அந்த தண்ணீர் வருவதற்குள்ளாக. குளவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளில் தப்பார். தொடர்படு ஞமலியின் இடர்படு திரி கேளல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகையின்றி வயிற்றுத்தீ தணிய நாம் இறந்துண்ணும் அளவை இன்மரோ இன் உலகத்தாரே. திணை பொதுவியல், துறை முதுமொழிக்காஞ்சி. இப்பாடலுக்கான பொருளாவது, தமிழகத்திலே ஒரு வழக்கம் உண்டு. குழந்தை இறந்து பிறந்தாலும் பிறந்து இறந்தாலும் தசை பிண்டமாக வந்து பிறந்தாலும் அவற்றை ஆள் அல்ல என்று கருத மாட்டார்கள். அவற்றையும் வாளால் வடுப்படுத்தி அடக்கம் செய்யும் முறைமையில் அவர்கள் தவறவும் மாட்டார்கள். அங்கனமாக அரசராயிருந்து போரில் பகைவர் வாளினால் வடுப்பட்டு அழியாது உயிர் பிழைத்ததால் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நாய் போல விலங்கு பூட்டி துன்புறுத்துவர் பகைவர். அத்தகைய உறவு கொண்டிராத பகைவர் உதவியால் சிறிது நீரினை அவரிடத்தில் இறந்து உண்ணோம் என்னும் மனவலிமை இல்லாது வயிற்று தீயினை தணிக்க வேண்டி இறந்திடும் இழிந்த இயல்புடையாரை அரசர்களும் பெறுவார்களோ? பாடலையும் பாடலுக்கான பொருளையும் கேட்டீர்கள். இப்படி புறநானூற்று பாடல்களை நாம் பார்க்கிற போது இது எளிய பாடல்தான். எளிய பாடலுக்கு இதற்கு இதற்கு தொடர்ச்சியாக சில செய்திகள் உண்டு. யாரேனும் கேள்விகள் கேட்பார்களே ஆனால் அதற்கான விடையை நான் சொல்லுகிறேன். ஒரே ஒரு குழு வேண்டுமானால் உங்களுக்கு கொடுக்கிறேன். களவழி நாற்பது என்ற ஒரு நூல் எதற்காக பாடப்பட்டது என்றால் இந்த பாட்டோடு தொடர்பு இருக்கிறது. நீங்கள் சிந்தித்து விட்டு கேளுங்கள், சொல்லுகிறேன். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.